ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஸ்வீட் கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். பூரண கொழுக்கட்டை. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம அதுக்கு பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு வாணலியில் நான் மூணு ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பொரியிற அளவுக்கு நம்ம வறுத்து அதை தனியாக தட்டில் ஆற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அதே ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கல்லையை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி அதை ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எ ஆற வச்ச எள்ளை எடுத்து அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி அதையும் அதே தட்டில் நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு மூடி தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ வெல்லத்தை நல்லா உடச்சி, நான் வந்து கால் கிலோவில் முக்கால் பகுதி வெல்லத்தை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கால் கிலோவில் பாதி அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். அதை உடச்சி ஒரு பாத்திரத்தில் போட்டு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுங்க. கால் டம்ளர் விட்டாலும் சரி, இல்லை கால் டம்ளரை விட கொஞ்சம் குறைவாக விட்டாலும் பரவாயில்ல. அந்த வெல்லம் கரையிறதுக்காக தான் நம்ம தண்ணி விடுறோம். வெல்லம் கரைஞ்ச உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அதை கலந்து விட்டுட்டு அதில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவை எடுத்து போட்டு நல்லா கலந்து விடுங்க. தேங்காவை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த வெள்ளை பாகு வந்து நல்லா அந்த தேங்காவில் கொஞ்சம் சுண்டின உடனே நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற எள்ளை வந்து நம்ம எள்ளு பொடியை அதில் போடுறோம். எள்ளு பொடி போட்டுட்டு நல்லா அதை கலந்து விட்டுட்டு அதுலேயே கால் ஸ்பூன் ஏலக்காய் தூளை போடுங்க. ஏலக்காய் தூளையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட வாட்டி கடைசியாக நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொட்டுக்கடல மாவை இந்த கலவையோடு சேர்த்து நம்ம போட்டு நல்லா கலந்து விட்டுடணும். இந்த பொட்டுக்கடல மாவு எதுக்கு போடுறதுன்னா கொஞ்சம் அது நீர்த்து போயிருந்தாலும் கட்டி ஆகிடும். அதுக்காக தான் இந்த பொட்டுக்கடல மாவு போடுறது. பொட்டுக்கடல மாவை போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு அதுலேயே நெய் கொஞ்சம் விட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கட்டியாக ஆனதுக்கப்புறம் அதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக அதை தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மேல் மாவு ரெடி பண்ண போகிறோம். மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு டம்ளர் பச்சரிசியை நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு அதை ஒரு மணி நேரம் ரெ நான் நல்லா ஊற வச்சுட்டேன். ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா ஒரு டம்ளர் நம்ம பச்சரிசி போட்டதுக்கு நம்ம தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் ஊற்றி நல்லா ந தண்ணியாகவே அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சி அந்த கலவையே எடுத்து வச்சுக்கோங்க. வாணலியில் நெய் கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டுட்டு நெய் காஞ்ச உடனே நம்ம இந்த அரைச்ச மாவு கலவையை எடுத்து நம்ம அதில் ஊற்றணும். ஊற்றும் போது சிம்மில் வச்சுட்டே ஊற்றுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஊற்றணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நெய் வந்து காஞ்ச உடனே இந்த கலவையை ஊற்றிட்டு நல்லா சிம்மில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து சுண்டி நல்லா மாவு வந்து கட்டியாக ஆகும். அதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா அது மாவு வந்து வெந்து வரும். இப்படி நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு பூ மாதிரி வெந்து வரும். நம்ம வந்து அப்பப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். விட்டுட்டேன்னா அடி பிடிச்சிக்கும். கலந்து விட்டுட்டே இருந்துட்டு நம்ம கையில் தண்ணி தொட்டு அந்த மாவை தொட்டோன்னா ஒட்டாமல் அப்படியே நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நல்லா வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு தட்டில் போட்டு அது மேலே ஒரு ஒரு ஸ்பூனோ இல்லை ரெண்டு ஸ்பூனோ நெய் விட்டுட்டு நல்லா அந்த மாவை கலந்து விட்டு ஆற வச்சுடுங்க. மாவு நல்லா ஆறின உடனே அதை நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா கலந்து விட்டால் நல்லா மாவு சாஃப்டாக சூப்பராக உருண்டை பிடிச்சி நமக்கு அந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நாம் கையில் ரெண்டு கட்டை விரல்லையும் நெய் தொட்டுக்கிட்டு அந்த மாவை நல்லா உருண்டை பிடிச்சி நடுவில் குழி பண்ணி அப்படியே அதை வந்து குழியை பெருசு பண்ணி கட்டை விரலில் ரெண்டு கட்டை விரல்லையும் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லா குழி மாதிரி வரும். அப்படியே நம்ம ரவுண்டு ஷேப்பில் பண்ணிகிட்டே இருந்தோன்னா நல்லா கொழுக்கட்டை ஷேப்புக்கு நல்லா ஈஸியாக நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச அந்த பூரணத்தை எடுத்து நடுவில் வச்சு நம்ம மூடி அதை சுற்றி பக்கமும் நல்லா அழுத்தி விட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். போல் எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அதை எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். அவ்வளோதான், ஸ்வீட் பூரண கொழுக்கட்டை ரெடி. இது போல் ஒரு முறை மாவை அரைச்சி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக வரும். ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். மாவில் நம்ம அரிசி பச்சரிசி மாவில் வந்து நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து நல்லா எப் எவ்வளோ நேரம் ஆனாலுமே சாஃப்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா S S Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.